ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா இது, வெங்காயம் தக்காளி ரெடியாக இருக்குது, உருளைக்கிழங்கும் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இது உருளைக்கிழங்கு மசியல் தான் சொல்லிட்டு. ஆமாப்பா, உருளைக்கிழங்கு மசியல் தான் பண்ண போகிறோம். ஆனால் நம்ம சப்பாத்திக்கும் பூரிக்கும் பண்ண போகிறது கிடையாது. நம்ம இன்றைக்கி மசாலா தோசைக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். மசாலா தோசைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கு மசியல் அது கூட ஆட் பண்ணி எப்பயும் போல் உருளைக்கிழங்கு மசியல் ரெடி பண்ணியாச்சு. நம்ம தண்ணியை வெங்காய தக்காளிக்கு அப்புறம் ஊற்றுறோம், உருளைக்கிழங்கு போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு கொதிக்க வைக்கும் போது பச்சை மிளகாயோட ஸ்மெல் வந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணும்போது சாப்பிடும்போது பச்சை மிளகாய் ஸ்மெல் இருக்காது. நம்ம தோசை எப்பயும் போல் வாத்துட்டு அதுக்கு மேலே இதை ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தோம்னா பசங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னால் கன்டினியூஸாக வீடியோ போட முடியல. ஸோ நான் எந்த ரீசனும் சொல்ல விரும்பலை. ஃபஸ்ட்டு கொடுத்த சப்போர்ட் மாதிரி எனக்கு மறுபடியும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நான் டெய்லி வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்ப்பா. பாய்.